வணக்கம் எல்லோருக்கும். இந்த பதிவு சமீபத்தில் தோணுன ஒரு விஷயந்தான். என்ன அப்படின்னா, நம்ம இளமை காலத்துலேருந்து வந்து முதுமை அடைகிற வரைக்குமே நமக்குள் இருக்கின்ற ஒரு பொறாமை குணம் அப்படின்னு ஒன்று இருக்கும். நம்மளை விட எல்லோரும் ஜெயிச்சிட்டா எப்படி, நம்மளை விட உயர்ந்துட்டா எப்படி, நம்மளை விட அழகாயிட்டா எப்படி, நம்ம பிள்ளைங்கள விட அடுத்த பிள்ளைங்க எப்படி நல்லவங்களாக இருக்க முடியும் இப்படின்ற விஷயங்கள் வந்து என்னுடைய சிறு வயது காலகட்டத்திலேருந்தே இப்போ வரைக்குமே நம்ம வந்து பார்த்துட்ருக்குறோம். நாமளே கூட அந்த மாதிரி இருந்திருப்போம். அந்த மாதிரி சூழலில் எனக்கு என்ன தோணுது அப்படின்னா, இந்த உலகத்தில் நம்ம எதையுமே அப்படியே பொட்டலம் கட்டி எடுத்துகிட்டு போயிட்டு வச்சு எங்கே போனாலும் நம்ம கூட வச்சு வாழ போகிறது கிடையாது. அப்போ நம்முடைய இமேஜுன்னு சொல்கிறோம், நம்முடைய கௌரவம்னு சொல்கிறோம், அது ஒரு பக்கம் இருந்துட்டு போகட்டும். ஆனால் நீ எப்படியோ அதே போல் தானே மற்றவங்களும் இருப்பாங்க அப்படின்ற ஒரு மெல்லி இலை போன்ற அந்த குணம் ஒவ்வொரு மனிதனுக்குள்ளே இருந்துச்சுன்னா இந்த உலகத்தில் பிரச்சனையே இருக்காது. நான் நல்லா விளையாடுறேன் அப்படின்னா என்னை விட வேறு எவனும் விளையாடுறதுக்கு ஆளே கிடையாது. அப்படி விளையாண்டுட்டா அவன் அப்போ இப்படி அவன் வந்து தப்பாக விளையாண்டுட்டான் அப்படின்லாம் பேசுகிறோம் இல்லையா, அவன் ஏமாற்றிட்டான் அப்படின்னு பேசுகிறோம் இல்லையா. அப்போ ஏமாற்ற வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா ஒவ்வொருத்தனுக்குள்ளேயும் ஒரு திறமை இருக்கும். அப்படிப்பட்ட திறமையை பாராட்டக்கூடிய ஒரு பக்குவத்தை நம்ம வளர்க்கணும். அந்த ஒரு விஷயந்தான் இந்த உலகத்தில் இல்லை. பெரிய ஆள் வரைக்கும் சிறு வயசு பிள்ளைகளிலிருந்து பெரிய வயசு முதிய வயசான காலகட்டத்திலும் கூட சில பேர் அப்படி அந்த ஒரு பொறாமை குணத்தோடு இருக்கிறாங்க. அதை விட்டொழிந்தால் வாழ்க்கை அழகாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன், நிம்மதியாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா காலம் கடக்க கடக்க ஒவ்வொரு நிகழ்வை பார்த்து, இந்த உலகத்தை பார்த்து, அந்த அனுபவ ரீதியாக நமக்கு கற்றுக் கொடுக்கின்ற பாடம் என்ன தெரியுமா? பாடையில் போகிற வரைக்கும் நமக்கு போகிற வரைக்கும் தான் நம்மளுடைய ஒரு கௌரவம் எல்லாம். பாடையில் போய் மண்ணாக போய் தீ மூட்டி இரையாக்கிட்டாங்கன்னா ஒன்றும் கிடையாது, சாம்பல் தான் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து யாருக்குமே ஆணித்தரமாக புரிய மாட்டேங்குது. அது புரிஞ்சுக்கிட்டிங்கன்னா இந்த உலகத்தில் எந்த ஒரு சண்டையும் சச்சரவும் இருக்கவே இருக்காது. என்னை விட ஒரு செயலை சிறப்பாக செய்து முடித்து விட்டான் ஒரு நண்பன் அப்படின்னா அவனை வாழ்த்துங்க. என்னை விட ஒரு அறிவாளி இந்த உலகத்தில் இருக்கிறான்னா அதை வாழ்த்துங்க.
நம்ம வீட்டை விட அடுத்த வீடு அழகாக இருக்குது அப்படின்னா அது ரசிங்க, இல்லைன்னா பாராட்டுங்க. இந்த ஒரு மனப்பக்குவம் இல்லை என்றால் இந்த உலகத்தில் நாம் வந்ததற்கே அர்த்தமில்லாதாக போயிடும். அர்த்தமே இல்லை. எல்லாட்டையும் போட்டி பொறாமைகளோட வாழ்ந்து கொண்டு இருப்பதனால என்ன ஒரு சந்தோஷத்தை நம்ம வாழ்க்கையில் பெற்றுக்கோம்? நிறைய இழப்பு தான் இருக்கும், நிறைய மன அழுத்தங்கள் வந்து சேரும், நிறைய ஒரு குரூரமான எண்ணங்கள் நமக்குள்ளே வந்து சேரும். அப்போ சூப்பர்ரா அப்படின்ற ஒரு விஷயத்தை அடுத்தவனுக்கு பாராட்டி பார்க்கணும். நல்லா செஞ்சடா, நல்லா படித்தடா, நல்லா கேள்வி கேட்டடா, என்னை விட நிறைய சிந்திக்கிறடா அப்படின்ற ஒரு விஷயம் வந்து அடுத்தவன் மத்தியில் நீ இயல்பாக கொண்டு போகின்ற அந்த குணத்தை இந்த உலகத்தில் நீ வளர்த்துக்கலன்னா நம்ம வாழ்ந்து பயனில்லை, படித்தும் பயனில்லை. படிப்பதற்கான ஒரு செயலே அடுத்தவன் செய்கின்ற செயலை அழகு, சரியானது, நுட்பமானது அப்படின்ற நமக்கு புரிஞ்சு போச்சுன்னா அதை வெளியில் கொண்டு வந்து வாழ்த்தணும். அந்த வாழ்த்துகின்ற மனப்பக்குவம் இந்த உலகத்தில் நிறையவே இல்லை. அப்படிப்பட்ட வாழ்த்துகின்ற அந்த பொறாமை குணம் இல்லாமல், ஈகோ இல்லாமல், எந்த ஒரு மனசுக்குள்ளே உள்ளே வச்சுக்கிட்டு வெளியில் ஒரு விஷயங்கள் பேசுகிற அந்த குணாதிசயங்கள் இல்லாமல் ஒரு மனிதன் பக்குவப்பட்டு வந்து விட்டான் என்றால் அவனை விட இந்த உலகத்தில் மிகச்சிறந்த ஒரு மனிதன் இந்த உலகத்தில் இல்லவே இல்லை. அதை நான் பக்குவப்பட நினைக்கிறேன். எனக்குள் அந்த விஷயங்கள் வந்து விட்டது. வந்ததுக்கப்புறம் தான் நினைக்கிறேன், எவ்வளோ அற்புதமான ஒரு வாழ்க்கையை நம்ம வந்து இவ்வளோ காலமாக நம்ம இழந்துட்டோமே அப்படின்ற ஒரு மனசுக்குள்ளே ஒரு ஆர்ப்பரிப்பும் ஒரு இதுதான் இருந்துச்சு. அப்போ யாராக இருந்தாலும் சரி பாராட்டிடுவோம். என்னை விட ஒருத்தன் முன்னுக்கு போகிறான்னா அவனை வாழ்த்தி போவோம். பின்னாடி இருந்து அவதூறாக யாரும் பேச வேண்டிய அவசியமே கிடையாது. என்னை விட நான் ஒரு ஆசிரியர் என்றால் என்னை விட மிகச்சிறந்த ஒரு ஆசிரியர் இருப்பார். அப்படியேப்பட்ட ஒரு சூழலில் இருக்கும்போது அவங்களும் நல்லா பாடம் எடுப்பாங்க அப்படின்ற ஒரு மனப்பக்குவம் எனக்குள் இருக்கணும். எனக்குள் வந்துடுச்சு. அதனால தான் இந்த பதிவே. அதனால் ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் பல்வேறு விதமான திறமைகள் உண்டு. அந்த திறமைகளை பார்த்து ரசித்து வியந்து பாராட்டி மகிழ்ந்து எல்லோரும் ஒன்று கூடி வாழக்கூடிய ஒரு வாழ்க்கையை மனிதன் ஏற்றுக்கொண்டானால் இந்த உலகத்தில் போர்களும் இல்லை, சண்டைகளும் இல்லை, வெட்டு குத்து கொலைகள் எதுவுமே இருக்காது. இயல்பாக நீரோடை போன்று அழகான ஒரு வாழ்க்கை எல்லாராலும் வாழ முடியும் என்று சொல்லிக்கொண்டு இந்த வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். உங்களுக்கு இந்த பதிவு பிடிச்சிருந்துச்சுன்னா பாருங்கள், ரசிங்க.
கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்மளுடைய சேனலில் karikali kavi என்ற சேனலில் உங்களுக்காக எனக்கு என்னால் சிந்திக்கின்ற அளவுக்கு என்னென்ன விஷயங்கள் என்னால் கொடுக்க முடியுமோ அதை உங்களுக்காக நான் செய்கிறேன். கவிதைகளோடும் சிந்தனைகளோடும் தன்னம்பிக்கைகளோடும் இருக்கின்ற வார்த்தைகள் அனைத்தும் உங்களுக்காகவே உதிக்கின்றது என்னுடைய எண்ணத்தில். அதை என்னை நானே செதுக்கிக் கொண்டு அதில் வருகிற சிறு துளிகளை உங்களுக்காக நான் கொடுக்குறேன். அது பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் அனுப்புங்க, மற்றவங்களுக்கும் இந்த மாதிரி கருத்துக்களை எடுத்து சொல்லுங்கள். நாம் வந்து இந்த உலகத்தில் பட்டா போட்டு உட்காந்துட்டு இருக்க போகிறதில்ல. நம்மக்கிட்ட இருக்கிறத மற்றவங்கள்ட்ட கொடுத்துட்டு இருக்கிற வரைக்கும் இருந்துட்டு ஜாலியாக இந்த வாழ்க்கை பயணத்தை கடத்துவோம். நன்றி, வணக்கம்.